Welcome to கற்று கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போறோம், டெட் பேப்பர் 2ஓட தமிழ் முக்கிய வினாக்கள் 1000 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்ட் 16ஓட வினா. 1000 வினாக்கள் உங்களுக்கு தமிழுக்கான 1000 வினாக்கள் ரெடி ஆயிடுச்சு. வேணுன்றவங்க இதை வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹான்னு மெசேஜ் பண்ணி நான் எந்த நம்பருக்கு உங்களுக்கு பேமெண்ட் அனுப்ப சொல்கிறேனோ அதுக்கு அனுப்பிடுங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். 1000 கொஷின் 75 ருபீஸ். இதுக்கு முன்னாடி 500 கொஷின் 25 ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ப்ளஸ் இப்போ 500 கொஷின் 50, மொத்தம் 75 கொஷின் 75 ருபீஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி சயின்ஸும் 500 கொஷின் ரெடி ஆயிடுச்சு. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். வேணுன்றவங்க அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு சயின்ஸ் PDF அப்படின்னு நான் சென்ட் பண்ணுங்க. வேணுன்றவங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ முதல் கேள்வியை பார்த்தலாம். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா எங்கு அமைந்துள்ளது? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தான் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் இந்த வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இந்த கொஷின்ஸ்லாம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திருப்பூர்ல அமைஞ்சிருக்கு. ஆயத்த ஆடை பூங்கா எங்கே அமைஞ்சிருக்கு? திருப்பூர்ல அமைஞ்சிருக்கு. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திருப்பூர்ல அமைஞ்ச இந்த ஆயத்த ஆடை பூங்காக்கு என்ன நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, முட்டை உற்பத்தியில் தென்னிந்தியாவில் எந்த மாவட்டம் முதன்மை மாவட்டமாக அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி நாமக்கல். முட்டை உற்பத்தியில் தென்னிந்தியாவில், அந்த இடத்துல நோட் பண்ண வேண்டியது தென்னிந்தியாவில், இந்தியா. மாங்கனி நகரம் என்ன அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சேலம். மாங்கனி நகரம் சேலத்துக்கு தான் மாம்பழம் ஃபேமஸ். ஸோ மாங்கனி நகரம் அப்படின்றது சேலம். அடுத்து இது ஒரு கீவேர்டுக்காக தான் சொன்னேன். ஸோ அது அந்த மீனிங் கிடையாது, இதுக்கு கீவேர்டுக்காக ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அடுத்து நான்காவது கேள்வி, உப்பு கடலை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஸ்ரீ ரங்கராயன். ரங்கராயன் தான் அவரோட பேர், ஸ்ரீ கிடையாது. உப்பு கடலை அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராயன். இவர் எழுதின வேறு நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குணச்சித்திரங்கள், கன்னிவாடி, குடிக்கும் பூனை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு கடலை இவர் அப்போ ரங்கராயன் எழுதின நூல்கள் என்னென்ன? உப்பு கடலை, குணச்சித்திரங்கள், கன்னிவாடி, குடிக்கும் பூனை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதால் டேஷ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ புணர்ச்சி. நிலைமொழி ஈரும், ஈரும்னா லாஸ்ட் எழுத்து. ஒரு இப்போ இந்த பூனை, குடிக்கும் பூனைன்னு இதை வச்சு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதுதான் நிலைமொழியோட ஈறு. ஃபர்ஸ்ட் மொழி தான் நிலைமொழின்னு சொல்லுவோம், இது வருமொழின்னு சொல்லுவோம். இதோட ஈர் எழுத்துல லாஸ்ட் எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் இணையிறதா என்ன சொல்லியிருக்காங்க? புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? அடுத்து ஆறாவது கேள்வி, வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க?
ஆப்ஷன் டி மெய் முதல் புணர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. வருமொழினா என்ன நம்ம சொல்றோம், நிலைமொழினா முதல் எழுத்து வரும். அதாவது ஒரு ரெண்டு வார்த்தை இருந்துச்சு இப்படி எப்படி இருக்குன்னா இது நிலைமொழின்னு சொல்லுவாங்க, இது வருமொழின்னு சொல்லுவாங்க. இந்த வருமொழியோட முதல் எழுத்து மெய்யா இருந்துச்சுன்னா மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உயிரீற்று புணர்ச்சி. அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்து இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டியது வருமொழி நிலைமொழி. வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்து இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி, அதே உயிரெழுத்தா இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதே நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சுன்னா அது உயிரீற்று புணர்ச்சி, அதே மெய்யெழுத்தா இருந்தால் மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 3 வகைப்படும். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அது என்னன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புணர்ச்சி வந்து 2 வகைப்படும். அது என்னன்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அது தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து மறைவது டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கெடுதல். கெடுதல் விகார புணர்ச்சி. அதாவது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது அது ஒரு எழுத்து மறைஞ்சிருச்சு அப்படின்னா அது என்னன்னா கெடுதல் விகார புணர்ச்சி. அப்போ தோன்றல் திரிதல்னா என்னன்னு பார்த்தோம்னா நிலைமொழியும் மறுமொழியும் இணையும் போது புதுசா ஒரு எழுத்து தோன்றுச்சு அப்படின்னா தோன்றல் விகார புணர்ச்சி. நிலைமொழியும் மறுமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுச்சு அப்படின்னா அது திரிதல். அப்போ ஒரு எழுத்து மறைஞ்சிச்சு அப்படின்னா கெடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றையும் புரிஞ்சுல, மூணும் டிஃப்ரென்ஷியேட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 10வது கேள்வி, மன மகிழ்ச்சி அப்படின்றதுக்கு புணர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனம் மகிழ்ச்சி, அப்ப பிரிச்சு பாருங்க, மனம் கூட்டல் மகிழ்ச்சின்னு பிரிக்கலாம் இது. அப்ப என்னவாகுது, இதுல ஒரு எழுத்து இம் அப்படின்றது கெட்டு தான் நம்மளுக்கு மன மகிழ்ச்சியா மாறுது. அப்போ ஆப்ஷன் சி கெடுதல். ஒரு எழுத்து கெட்டுருச்சு அப்படின்னா அதை விட கெடுதல் அப்படி மறைஞ்சிருச்சு அப்படின்னா அது பேர் கெடுதல் புணர்ச்சியில வரும். அடுத்து 11வது கேள்வி, கண்ணோடு மூடிக்கொண்ட அப்படின்றது, கண்ணை மூடிக்கொண்ட அப்படின்றதுக்கு மரபு தொடர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிக்கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம கண்மூடித்தனமா நம்புறோம் அப்படின்னா அது ஆராய்ந்து பார்க்காம ஒரு விஷயத்த நம்புறோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து 12வது கேள்வி, டையிங் அப்படின்றதுக்கு கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சாயம் ஏற்றுதல். டையை நீங்க தலைக்கு டை அப்ப என்ன சாயம் தானே ஏற்றுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டையிங் அப்படின்னா சாயம் ஏற்றுதல் அப்படின்னு சொல்லி மித்த ஆப்ஷன்ஸ்க்கு என்னன்னு பார்த்தோம்னா ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆய்த்தாடை. அப்ப முதல் ஆய்த்தாடை பூங்கா எங்க இருக்கு? நேதாஜி ஆய்த்தாடை பூங்கா எங்க? திருப்பூர்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டினை நான் ரீகால் பண்றேன். அடுத்து டேர்னிங் அப்படின்னா தோல் பதினிடுதல் தான் என்ன டேர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப என்ன தோல் பதினிடுதல். அடுத்து டைரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை. டைரினாலே தெரியும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை தான் சொல்லுவோம். அப்போ பால் பண்ணை. அப்போ ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆய்த்தாடை, டேனிங் அப்படின்னா தோல் பதினிடுதல், டைரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை. அடுத்து 13வது கேள்வி, முளை அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மலை குகை. முளை அப்படின்னா மலை குகை, அப்புறம் பிளம்னாலும் மலை குகை தான், நோட் பண்ணிக்கோங்க. முளை பிளம் ரெண்டுமே மலை குகையை தான் குறிக்குது. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். வலிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். வலிவர் அப்படின்றது நழுவி ஓடுவர். பிளம் அப்படின்னா மனக்குகை, உடன்றன அப்படின்னா சினந்து எழுதல், மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல், வலிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். வழியில யாராவது பார்த்தோம்னா நழுவி ஓடுவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 14வது கேள்வி, கலிங்கத்து பரணியை வந்து தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு புகழ்ந்தவர் யாரு? Option B Ottakoothar. அடுத்து 15வது கேள்வி, கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி 599. கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது? 599. கலிங்கத்து பரணி களி தாளிசையால் களி தாளிசையால் உள்ளது. அதாவது இந்த கொஸ்டின் கேட்ட கொஸ்டின், கலிங்கத்து பரணி டேஸ் தாளிசையால் களி தாளிசையால் செய்துள்ளது. அடுத்து 16வது கேள்வி, போர் முனையில் 1000 யானைகளை கொண்டு வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பரணி. அதாவது 1000 வீரர் வெற்றி, இந்த இடத்துல தோல்வின்னு கொடுக்கலாம், வெற்றி கொண்டு பாடுறதான் பரணின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 17வது கேள்வி, தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி எது? கலிங்கத்து பரணி. அடுத்து 18வது கேள்வி, அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யாரு? இது அன்னம் விடு தூது அப்படின்றது இதழ் யார் நடத்தியிருக்கா அப்படின்னா மீ ராஜேந்திரன். இவரை சுருக்கமா எப்படி சொல்லுவாங்கன்னா மீரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அன்னமிடும் தூதல் அப்படின்னு இதெல்லாம் நடத்தினவர் யாரு? மீ ராஜேந்திரன். அடுத்து 19வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மீரா நூல்களின் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி 3ம் 7. இந்த இடத்துல 3ம் 6ம்னு வரும். அதுதான் மீராவோட நூல்கள். அப்ப மீராவோட நூல்கள்ல என்னென்னு பாருங்க. ஊசிகள், குக்கு, 3ம் 6ம், வா இந்த பக்கம், இதெல்லாம் மீராவோட நூல்கள் பார்த்துக்கோங்க. ஊசிகள், குக்கு, 3ம் 6ம், வா இந்த பக்கம், இதெல்லாம் மீராவோட நூல்கள். அடுத்து 20வது கேள்வி, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ காமராஜர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? காமராஜர். இந்த திட்டத்தை விரிவுபடுத்தினவர் தான் எம்ஜிஆர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர், விரிவுபடுத்தினவர் எம்ஜிஆர். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 21வது கேள்வி, எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 1988. எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது 1988 கொடுத்திருக்காங்க. அடுத்து 22வது கேள்வி, எம்ஜிஆர் எத்தனையாவது உலகத்தமிழ் மாநாடு சிறப்பாக நடத்தினார்? எத்தனையாவது உலகத்தமிழ் மாநாடு சிறப்பாக நடத்திருக்காங்க கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 5வது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினவர் யாரு? எம்ஜிஆர். அடுத்து 23வது கேள்வி, இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஷ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பாரத் அப்படின்ற பட்டம். அது எதுக்காக கொடுத்திருக்காங்க? சிறந்த நடிகருக்கான விருது யாருக்கு? எம்ஜிஆருக்கு கொடுத்திருக்காங்க.
அடுத்து 24வது கேள்வி, ஐந்தாம் உலக மாநாடு தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மதுரை. அப்போ எம்ஜிஆர் நடத்துனது ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. அடுத்து 25வது கேள்வி, சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது என்ற பாடல் வரியை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஔவையார். சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது அப்படின்றத பாடல் வரி யார் எழுதியிருக்கா? ஔவையார் எழுதியிருக்காங்க. அடுத்து 26வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி உவமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்றதான் சரியானது. அப்ப எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. உண்மை தொகையில் வல்லினம் மிகாது, உருவகத்தில் வல்லினம் மிகும். ஸோ உண்மையிலும் உவமையிலும் உருவகத்திலும் வல்லினம் மிகும், உண்மையிலும் வல்லினம் மிகாது. அடுத்து 27வது கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாடல் வரியை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாடல் வரி எழுதினவர் ஆப்ஷன் பி திருமூலர். அடுத்து 28வது கேள்வி, உய்மீன் என்ற கலைச்சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஈட்டேருங்கள் அப்படின்றதுதான் பொருள். இதுக்கு மித்ததுக்கெல்லாம் என்னென்னு பார்த்தலாம். நம்பர் அப்படின்னா அடியார், நம்பர் வாங்கணும்னு அடிக்கதான் செய்யணும்னு வச்சுக்கோங்க. நம்பர் அப்படின்னா அடியார், கூசாமல் அப்படின்னா நாணமே, அப்ப ஈயல் அப்படின்னா வழங்கினாள் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 29வது கேள்வி, சொல்லும் பொருளும் கலைச்சொற்கள்லாம் ரொம்ப முக்கியம். இங்க சொல்லும் பொருளும் இருக்கும், கலைச்சொல்லும் கொடுத்துருக்கேன், மாத்திக்கோங்க. அடுத்து 29வது கேள்வி, திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இதற்கு சரியான ஆப்ஷன் சி 3000. திருமந்திரம் எத்தனை பாடல்கள் கொண்டது? 3000 பாடல்களை கொண்டது. 30வது கேள்வி, திருமந்திரம் 12 திருமுறைகள் எத்தனையாவது திருமுறையாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி டி 10. திருமந்திரம் 12 திருமுறைகள்ல எத்தனையாவது திருமுறை கேட்டிருக்காங்க? 10வது திருமுறை. போன வீடியோல நான் ஒரு கொஷினுக்கு தப்பா ஆன்சர் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா நான் முன்னாடி உள்ள கொஷினுக்கு நீலகிரி, அடுத்த உள்ள கொஷினுக்கும் அதான் ஆன்சர் சொல்லியிருந்தேன். தமிழ்நாட்டின் ஹாலாந்து என அழைக்கப்படும் ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். ஸோ மாத்திக்கோங்க, சாரி இந்த ஆன்சர் தப்பா சொன்னதுக்கு. தமிழ்நாட்டின் ஹாலாந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது? திண்டுக்கல். அதில் நீலகிரின்னு சொல்லியிருக்கேன், சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சேன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்ற கமெண்ட் கொடுங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு தமிழ் பிடிஎஃப் வேணும்னு நினைச்சீங்கன்னா 75 rupees 7000 கொஸ்டினுக்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. நான் எந்த நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ண சொல்லுங்க அந்த நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சயின்ஸுக்கும் 500 கேள்விகள் நிரம்பின பிடிஎஃப் இருக்குது, 50 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு சோஷியலுக்கு டெஸ்ட் போடுறதுக்கு வீடியோ வேணும் இல்லை கொஷின்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க அதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.